ஹர ஹர மகாதேவ் கி.
டேய் குமா, ஒரு நிமிஷம் கண்ண மூட.
என்ன பேபி?
எப்படி தெரியுது?
ஃபுல்லா இருட்டா இருக்குது.
அதே மாதிரிதான் நீ என் வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையே இருட்டா இருந்துச்சு.
என்னது, நான் கண்ணு திறந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையே இருட்டா இருக்குது.
மாப்பிள பேக் எடுத்துட்டு ஒரு பேக்கு போகுது. நீ போயிட்டு
தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே.
மாப்பிள என்னை சுட்டுட்டான், ஓடிடுறா.
Bye bye, tata, good bye.
Sambar ஆப்பு எனக்கு.
தீப், ஒரே நிமிஷம் போன் இப்படி வயித்த கலக்குது, கக்கா போயிட்டு வந்துறேன்.
சுகர் மாமியா. ஹே, உன் அக்கௌண்ட்டுக்கு 5000 அனுப்பிச்சிட்டேன். 4000 நீ ஷூ வாங்க கேட்டது, 1000 உன் வீணா போன பொண்டாட்டி கொடுக்கறதுக்கு. Bye babe, see you tonight, love you.
Sugar மருத்துவ செத்தான்.
அப்பா, செம வயித்து தீப், செம பேதி.
இப்பதான் உன் சுகர் மாமி ஃபோன் பண்ணா. எவ்வளோ திமிரு இருக்கும் உனக்கு. அவ கொடுத்த 1000 ரூபாயை இன்னும் எனக்கு அனுப்பாம இருக்க.
1000 ரூபா தானே, நான் இப்ப அனுப்பிச்சிடுறேன் உனக்கு, ஓகேவா?
என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா?
இல்ல இல்ல இல்ல, உன்னை ஏமாத்த மாட்டேன். உன்னை யாராவது ஏமாத்த முடியுமா?
ஏய், உனக்கு எவ்வளவு காசு வேணாலும் பெருக்கின்னு போடா. மரியாதை என் பொண்ணை லவ் பண்றதை விட்டுரு. உனக்கு இன்னும் எவ்வளவு காசு வேணுமோ கேட்டு பொறிக்கணும் போ. இதுக்கு பின்னாடி என் பொண்ணை லவ் பண்ற வேலை வச்சுக்கணா. ஏய், நீ எவ்வளவு காலில் விழுந்து கெஞ்சினாலும் என் பொண்ணு உனக்கு தரமாட்டேன்டா.
யோ, உன் காலில் வேற விழுந்து கெஞ்சுற உங்க அழகு அப்படியே அமராவதி பொண்ணுக்கு காலையடியா கீழே காசுக்குது. யாருக்கு வேணும் உன் பொண்ணு?
போனா துணி கடையில பொண்ணுங்க கிட்ட சொல்லக்கூடாத வார்த்தை என்ன தெரியுமா? தெரியலையா? நீ ஒரு தண்டம். பிரீத்தி, உனக்கு தெரியுமா? அமௌண்ட் இல்லையா? அமௌண்ட் இல்லைன்னு தான் சொல்லணும், நீ மாத்தி சொல்ற. சரி சொல்லு. தெரியலையா? நல்லா இல்ல. நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுப்பா. ஆமா, நல்லா இருக்குன்னு சொன்னாலே இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு கம்பேர் பண்ணி ஒரு மணி நேரம் ஆக்குறீங்க. இதுல நல்லா இல்லைன்னு சொன்னா ஒரு நாள் ஃபுல்லா அங்கேயே தான் இருக்கணும். கரெக்டு தானே?
விவேக், மலைக்கு மேல என்ன எதுக்கு கூட்டு வந்த?
நீ ஃபர்ஸ்ட் இங்க வா.
ஐயோ, எனக்கு ஹைட்ட பார்த்தாவே டவுசர் கிழிஞ்சிரும்.
நீ ஃபர்ஸ்ட் இங்க வா. நீ என்ன உண்மையா லவ் பண்றியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன்னை இங்க வர சொல்றேன். இங்க வா. இப்ப நீ இங்க வரல, நான் இங்க இருந்து கீழே குதிச்சு செத்துருவேன்.
வரேன்.
வா. நான் உன்னை ஏன் தெரியுமா இங்க வர சொன்னேன்?
இந்த மலைக்கு ஒரு பவர் இருக்கு. நம்ம லவ் பண்றவங்களோட பேரை நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இந்த மலை ரிப்பீட் பண்ணும். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ. நான் ஃபர்ஸ்ட் போறேன். Deepika, I love you, I love you, I love you. இப்ப உன் டர்ன்.
விவேக், ஒன்னா நம்பர் எச்ச பொறுக்கி, ஒன்னா நம்பர் எச்ச பொறுக்கி.
என்ன கருமண்டி, இதான் நினைச்சு வச்சிருக்கேன் என்னை பத்தி?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்ன மாமா பண்றீங்க?
எனக்கு வீடு கட்டியெல்லாம் நம்பிக்கை வந்துருச்சு.
வீடு கட்டுறதுன்னா அவ்வளோ ஈஸியா? வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருன்னு சும்மா அவன் சொல்றாங்க. பேசாம சாப்பிடுங்க.
ஒரு ரூபா செலவு இல்லாம உன்னுடைய ஒத்துழைப்பு இருந்தா மட்டும் போதும், நான் சூப்பரா வீடே கட்டிடுவேன்.
என்ன நகை எதுவும் கேட்க போறீங்களோ?
இந்த இட்லிக்கு அரைச்சி ஒரு மாவு, அதுதான் சிமெண்ட் கலவை. இந்த இட்லி தான் கல். அதை வச்சு புயலே வந்தாலும் நிலநடுக்கமே வந்தாலும் ஆடாத உடையாத அளவுக்கு நான் வீடை கட்டிடுவேன்.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச.
பாப்பா புடிங்க, நான் வரதுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து தின்றாதீங்க.
வாங்கிட்டு வந்தே நான் தான்டா. நான் திண்டது போய் மிச்சம் தான்டா உனக்கு வெண்ண.
டேய், இது எதுக்குடா தின்னுகிட்டு இருக்க?
அவன் என்னடா வர்றக்குள்ள புறாத்தி திண்டு முடிச்சிடாதீங்கன்றியா, நீ என்னடா இதை தின்றுறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன இந்த வீட்டுல ஒரு ஸ்வீட் தின்னு கூட எனக்கு உரிமை இல்ல?
டேய் பைத்தியம், அந்த ஸ்வீட் வாங்கி 6 மாசம் ஆச்சு, கெட்டு போயிருக்கும்டா.
6 மாசம் ஆனா என்ன, இது ஸ்டீல் பாடிடி. உங்க அம்மா அடிக்கடி சொல்ல தெரியுமா, கல்ல கூட திண்டு கரைச்சிருவாய் அம்மாயே அப்படின்னு சொல்லும்.
வீட்டுல எலி தொல்லை அதிகமாயிடுச்சுந்தே, இது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு சொல்லி எலி மருந்தை தடவி எலிக்கு வைக்க சொல்லி விட்டு கொடுத்து விட்டேன்.
எலி பேசுறதுன்னா எலியே சாகாது, இந்த புலி சாகுமா? Comedy பண்ணிக்கிட்டு இருக்க.
எலி மருந்து வச்சா எலி சாகாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால தான் அதுல விஷத்தை வேற தடவி வச்சேன்.
ஏய், ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுடா.
இப்படி நீங்களே உங்களுக்கு ஸ்வீட்ல ஸ்பூன் வச்சுக்கிட்டீங்களே.
டேய், பார்ட்டின்னு சொல்லியாச்சு, சனிக்கிழமைன்னு தெரியும், அதுக்கப்புறம் வராமல் இருப்பேனா? நான் கிளம்பிட்டேன். உனக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா? இன்னைக்கு நைட்டு ஸ்டே ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டேன், அவ்வளோ ஓகேன்ட்டா. ஆமாம்மா, அதோ கிளம்பிட்டேன், வந்துட்டு இருக்கேன். ஓகேடா, பாய்.
ஆ ப்ரோ, ஹேர் கட் பண்ணணும், எவ்வளோ நேரம் ஆகும்?
தம்பி ஒரு 2 மணி நேரம் ஆகும்ப்பா.
சரி ப்ரோ, நான் இன்னொரு நாளைக்கு வந்து பண்ணிக்கிறேன். ப்ரோ முடி வெட்டணும், இப்போ முடியுமா?
தம்பி ஒரு 1 hour ஆயிடும்ப்பா.
சரி ப்ரோ. ப்ரோ அர்ஜென்ட்டாக ஷேவ் பண்ணணும், இப்போ முடியுமா?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
சரி ப்ரோ, பாருங்க.
ஏய், யார் அவன் வரான் முடி வெட்டுன்னு கேட்குறான், போயிட்டே இருக்கான்.
அதானே எனக்கும் தெரியல. சரி நீ கொஞ்ச நேரம் கடையை பார்த்துக்கோ, அவன் எங்க தான் போறான்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இவன் என்ன என் வீட்டுக்குள்ள போறான்?
என்னடி மாலா, சட்டு புட்டுன்னு ஆரம்பிப்புமா?
சீக்கிரம் ஆரம்பிடா, வந்துட போறாரு.
ஏய், அவனாவது வர்றதாவது, இப்பதான் கடைக்கு போயிட்டு வரேன், அவன் வர்றதுக்கு இன்னும் நேரம் ஆகும்.
அவன் அந்த வழியாவது ஒழுங்கா பார்க்கட்டும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அத்தை, இது மாமாட்ட கொடுத்து படிக்க சொல்லுங்களேன்.
இத படிச்சா என்னம்மா ஆகும்?
நீங்க கொடுத்து படிக்க சொல்லுங்க அத்தை.
இந்தா இத படி. என்னம்மா சந்தோஷமா சிரிக்கிறாரு? இந்த மாதிரி சிரிச்சு பார்த்ததே இல்லையே. அம்மா என்னதாம்மா எழுதி கொடுத்தா இப்படி சந்தோஷமா சிரிக்கிறாருமா?
நீங்க கொடுங்க அத்தை, நான் படிச்சு காட்டுறேன். உங்களுக்கு வேற பொண்டாட்டி வேணும்னா நல்லா சிரிங்க.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாளில்லையே.